என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சில காலமாக நீங்கள் ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் 10 வருட காலம் ஆகும் என்று சொன்னவர்கள் இப்பொழுதுதான் என்னை பார்க்கும் போதெல்லாம் அடுத்து நீங்க தான், அடுத்து நீங்க தான் என்று சொல்கிறார்கள். அதற்கு சான்று திமுக கூட்டத்திலே சேர்களுக்கு அவர்கள் இருக்கைகளுக்கு அவர்கள் பேசுவதும், எங்கள் அண்ணன் சீமான் பேசும் பொதுக்கூட்டத்திலே பொதுமக்கள் திரண்டு வந்து நிற்பதுமே அதற்கு சான்று. பெண்ணியத்தை பேசி இந்த ஆட்சியை பிடித்த இந்த திமுக அரசு இப்பொழுது பெண்களை ஆபாச நடனமாடி பெண்களோட மரியாதையே கெடுக்கிறது என்பதுதான் உண்மை. பெண்கள் பெண்ணியத்தை பேசி பேசி வந்தீங்களே, பெண்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க இந்த ஆட்சி காலத்துல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இன்னைக்கு கணவனை இழந்துட்டு நாகர்கோயில்ல எங்கள் சகோதரி நீதிக்காக உங்களுக்கு போராடிக்கிட்டு இருக்கா, உங்ககிட்ட நீதிக்காக நிக்கிறா, நீதிக்காக கையேந்து நிக்கிறா. ஆனா நீங்க இந்த செய்தியே அறியாத மாதிரி முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறீங்களே, ஏன்? உங்களுக்கு அந்த அடுத்த கருணாநிதிக்கு அப்புறம் ஐயா ஸ்டாலின் வந்து இந்த நாட்டை காப்பாத்துவாருன்னு மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்களே, அந்த நன்றி கடனுக்காகவா? இப்படித்தான் நாங்க போராடி போராடி உங்ககிட்ட கையேந்தி நிக்கணுமா? பெண் என்பது பேராற்றல் என்பதை புரிந்து கொண்ட எங்கள் அண்ணன் சீமான் தொகுதி பங்கீடிலும் பெண்களுக்கு 50% பங்கீடு, அமைச்சரவையிலும் 50% பங்கீடு என்று அரசியல் பெண்கள் இடம் கொடுத்து பெண்ணோட பேராற்றலை அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து பரிசாறிட்டு இருக்கிறாங்க. பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை என்று எங்க தத்துவத்தை முழக்கத்தை முன்வைத்து எங்களோட தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தன்னோட கரும்புலி படம் வரைக்கும் பெண்களுக்கு சமமான இடம் கொடுத்து பெண் ஒரு போர்க்குணம் புரிந்து கொண்டவள் என்பதை புரிஞ்சு அவர் வந்து இன்னைக்கு பெண்கள் இடம் கொடுத்தாரு இன்னைக்கு. ஆனா நீங்க எங்களை 5க்கும் 10க்கும் 500க்கும் 1000க்கும் கையேந்த வைக்கிறீங்க. நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் எங்களுக்கு எதுக்கு? ஒரு நல்ல இலவசமா எளிய மக்கள் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கிறதா? இந்த சில வருடங்களுக்கு முன்னால நடந்தது, பஞ்சட்டி மருத்துவமனையில ஒரு பெண்ணுக்கு, ஒரு 18 வயது பெண்ணுக்கு அபார்ஷன் ஆயிருச்சு. ஒரு சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல அபார்ஷன் ஆயிருச்சு. அந்த பொண்ணுக்கு பஞ்சட்டி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போனா அங்க இருந்து செவிலி தாய் சொல்றாங்க, உங்களுக்கு உதிரப்போக்கு அதிகமா இருக்குமா, இங்க வந்து அதற்கான மருத்துவம் இல்ல, நீங்க பொன்னேரி மருத்துவமனைக்கு போகணும்னு சொல்றாங்க. அவங்களும் அவசர அவசரமா ஒரு ஆட்டோ பிடிச்சு பொன்னேரி மருத்துவமனைக்கு வந்துட்டாங்க. இங்க வந்தா இங்க உள்ள மருத்துவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு அதிக உதிரப்போக்கு அதிகமாக போய்விட்டது, இங்க அதற்கான மருத்துவ வசதி இல்லை, நீங்க ஸ்டான்லிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க ஆட்டோல போக முடியாது, உங்கள் உடம்பு அதற்கு தகுதியானதுல இல்ல, அதனால ஆம்புலன்ஸ் வரும், நீங்க வந்து மருத்துவ ஊர்தி வரும், நீங்க அதுல தான் போகணும்னு சொல்றாங்க. ஆனா ஆம்புலன்ஸ் பொன்னேரி மருத்துவமனையில இல்ல. எங்க போயிருக்குன்னா ஸ்டான்லில இதே மாதிரி ஒரு பேஷண்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா. எப்பமா வரும் எப்பமா வரும்னு கேட்டா அந்த பொண்ணு உதிர போக்குல கேக்குது. ஆனா எப்பமா வரும் எப்ப வரும் கேட்டா அம்மா இதை வந்துரும் இதை வந்துரும் சொல்லிட்டு இருக்காங்க. நானு சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஆட்டோல எங்க ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது பஞ்சட்டில இருந்து வந்து செவிலித்தாய் போன் பண்ணி கேட்டுட்டே வராங்க அவங்க கிட்ட, எப்படிமா இருக்கு அந்த பொண்ணு, நல்லா இருக்கா நல்லா இருக்கா, ஐயோ சின்ன பொண்ணுமா என்ன ஆகுமோ தெரியலையே, என்ன ஒண்ணு ஆம்புலன்ஸ் வேற வரலன்னு சொல்றாங்களேன்னு ஒரு செவிலி தாய் தவிக்கிறா. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல உள்ள பெண்களுக்கான மருத்துவ வசதி. அது நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்களே, அந்த 1000 ரூபாய்க்கு இந்த பொன்னேரி மருத்துவமனை வந்து திருவள்ளூர் மாவட்ட மருத்துவமனையில எத்தனை மருத்துவர்களை நியமிக்கலாம், எத்தனை செவிலித்தாயை நியமிக்கலாம்? எங்களோட நாம் தமிழர் கட்சி செயல்பாட்டு வரையில 2016லயே ஒரு ஆஸ்பத்திரியில 3 வேளை 8 மணி நேரம் 8 மணி நேரம் டியூட்டியா 3 மருத்துவர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள் இருக்கு. அவர்களுக்கு 3 செவிலித்தாய், ஒரு டாக்டருக்கு 3 செவிலித்தாய், ஒவ்வொரு அந்த கால அளவுல 3 செவிலித்தாய் வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்ய வந்து இருக்கிறாங்க. மக்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. சும்மா நம்ம பாட்டு 200 ரூபாய் கொடுக்குறாங்க ஓட்டு கேட்க போறதுக்கு, 500 ரூபாய் கொடுக்குறாங்க பெண் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து போகக்கூடாது. தமிழ்நாட்டு பெண்கள் வந்து அரசியலிலும் படிப்பிலும் ஆக சிறந்தவர்கள். இன்னைக்கு இந்த திராவிடம் வந்து நம்மளை வந்து ஒரு கைகூலியா மாத்தி வச்சிருக்குது. பெண்ணோட அருமையே தெரியாம அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெண் என்பவள் வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கணும், ஓட்டுக்காக பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டு பெண்கள் இன்னும் புரிஞ்சுக்கோங்க. இந்த கருப்பு சிவப்பு கொடியை கையில நம்ம புலிக்கொடியை பிடிக்க வாங்க தமிழ்நாட்டு பெண்கள். இல்லையா புலிக்கொடி பிடிக்கிறதுக்கு நம்மளோட பிள்ளைங்களாவது அனுப்புங்க. உங்களுக்கு வர முடியல நம்மளோட பிள்ளைங்களாவது அனுப்புங்க. நீங்க நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் நமக்காக அரசியல் தளத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கும் நமக்கான ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கும் இன்னைக்கு வந்து அரசியல் தளம் வந்து அரசியல் அண்ணன் வந்து படைச்சிட்டு வராங்க. அதனால மக்கள் வந்து பெண்கள் புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு பெண்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல தலைவரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு எல்லாருமே வந்து அண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அண்ணன் என்ன அரசியல் பேசுறாரு, அண்ணன் வந்து எதுக்கான அரசியல் பேசுறாருன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இனிமே நம்ம பணத்துக்கு ஆசைப்படாம ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்போம். நம்மளோட எதிர்கால பிள்ளைகளுக்கான தலைவரை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.